வணக்கம் தோழர்களே, உங்களுக்கும் காலை மூன்று மணி முதல் ஐந்து மணி இடையில் தூக்கம் தானாகவே கலைந்து விடுகிறதா? எதையுமே செய்யாமல் நிதானமாக விழித்து கிடக்க வேண்டும் போல ஒரு உணர்வு உண்டாகிறதா? அப்படியானால் இந்த வீடியோ முழுவதும் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த செய்தியை தாங்கியிருக்கிறது. இதை தவற விடாதீர்கள். நாம் இன்று பேசப்போவது ஒரு மிகவும் ஆழமான விஷயம். இது பண்டைய இந்திய சாஸ்திரங்களில் மிகப்பெரும் முக்கியத்துவம் பெற்றது. நவீன அறிவியல் ஆய்வுகளும் இதன் ஆழத்தை ஏற்கின்றன. நாம் இன்று அறிந்து கொள்ளப் போகும் விஷயம், தூக்கம் தானாகவே அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணிக்குள் உடைந்து விழிப்பது பின்னால் இருக்கும் ஆன்மீக ரகசியம் மற்றும் அறிவியல் உண்மை. முதலில் அனுபவிப்பதை பார்ப்போம். அதிகாலை மூன்று மணி, உலகம் அமைதியில் மூழ்கியிருக்கிறது. நாம் கண் திறக்கும்போது யாரோ ஒரு கண்ணுக்கு புலப்படாத சக்தி எங்களை எழுப்புகிறது போல உணர்கிறோம். அந்த நேரத்தில் தூங்க முயன்றாலும் முடியவில்லை. இதற்கு பின்புலத்தில் இரண்டே இரு காரணங்கள் உள்ளன. உடலின் இயற்கையான செயலாக்கம், பரவசமான ஆன்மீக அழைப்பு. சாஸ்திரங்களின்படி இந்த நேரம் BrahmaMuhurtham என அழைக்கப்படுகிறது. இது சூரிய உதயத்திற்கு முன் ஏற்படும் புனிதமான தருணம். பிரம்மாதேவன் தனது படைப்பை துவக்கியதற்கு நினைவாக இந்த நேரம் சிறப்பிக்கப்பட்டது. இந்த நேரத்தில் பூமி, மரம், நதி, காற்று அனைத்தும் ஒரு புதிய ஆற்றல் சுழற்சியைத் தொடங்குகிறது. பண்டைய ரிஷி முனிவர்கள் இந்த நேரத்தில்தான் தியானம் செய்தனர், ஜபம் செய்தனர், தவம் செய்தனர். அதே நேரத்தில் நவீன அறிவியல் படி உடல் தானாகவே நச்சுப் பொருட்களை வெளியேற்றும் செயல்பாட்டில் ஈடுபடுகிறது. செல்கள் தங்களை புதுப்பிக்கின்றன, ஜீவசக்தி புதுப்பிக்கப்படுகிறது. அதாவது இயற்கையின் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் இந்த நேரம் மிக அற்புதமானது. அந்த நேரத்தில் எழும்போது உடல் மட்டுமல்ல, மனமும் ஆன்மாவும் ஒரு தெய்வீக பரிசாக புதுப்பிக்கப்படுகிறது. சாஸ்திரங்களில் கூறப்படுவது போல இந்த நேரத்தில் விஷ்ணு, சிவன், லட்சுமி போன்ற தெய்வ சக்திகள் தியானத்திற்கும் ஜபத்திற்கும் அருள் வழங்குகிறார்கள் என்று நம்பப்படுகிறது. உண்மையில் இந்த நேரத்தில் எழும் அனுபவம் ஒரு தெய்வீக அழைப்பு என்று பார்க்கலாம். உங்கள் ஆன்மாவை தூண்டுகிற ஒரு அசைவு, உங்கள் வாழ்வில் ஒரு புதிய பாதையை தொடங்க வைக்கும் அழைப்பு. இப்போது நவீன விஞ்ஞானிகளின் பார்வையில் பார்க்கலாம். அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? அதிகாலை நேரம், குறிப்பாக மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை மனித உடலில் புனரமைப்பு செயல்கள் உச்சியில் இருக்கும். கல்லீரல், நுரையீரல், செரிமான மண்டலம் அனைத்தும் நச்சுப்பொருட்களை வெளியேற்றுகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் விழித்து சிறிது தண்ணீர் குடித்து நிதானமான சுவாச பயிற்சி செய்தால் உங்கள் உடல் பூரணமாக சுத்தம் செய்யப்படுகிறது. அதனால்தான் பண்டைய காலத்தில் பெரும் பெரிய ரிஷிகள் கூட அதிகாலையில் எழுந்து தங்கள் தவங்களை செய்தார்கள். அவர்கள் அந்த நேரத்தின் ஆற்றலை புரிந்து கொண்டிருந்தார்கள். இந்த நேரத்தில் இயற்கைதான் தன்னுடைய புதிய துடிப்பை ஆரம்பிக்கிறது.
பறவைகள் கூச்சல் போட ஆரம்பிக்கும். மரங்கள் ஆக்சிஜனை அதிகமாக வெளியிடும். காற்று புதிய சுகந்தத்தை தரும். இந்த நேரத்தில் நாம் விழித்து இருப்பது நம்மை அந்த புதிய சக்தியுடன் ஒத்திசைவில் வாழ வைக்கிறது. நம் மனம் நெருக்கடியில் இல்லாமல் மிக நிதானமாக செயல்பட ஆரம்பிக்கும். இதை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். இது உங்கள் வாழ்க்கையின் தொடக்கச் சின்னம். பிரபஞ்சம் உங்களை அழைக்கிறது. உங்களுள் ஒளிந்திருக்கும் சாத்தியங்களை விழிக்கச் சொல்கிறது. இப்போது ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பார்ப்போம். எல்லோரும் அதிகாலை எழ முடியுமா? இல்லை. ஏன்? காரணம், அதிக இரவு வரை விழித்து இருப்பது, செல்போன் பயன்பாடு, மன அழுத்தம், சீரற்ற உணவுப் பழக்கங்கள். இந்த பழக்கங்கள் நம்மை இயற்கை சுழற்சியிலிருந்து விலக்கிவிடுகின்றன. அதனால் நாம் காலையில் இயற்கையாக எழ முடியவில்லை. ஆனால் நீங்கள் இயல்பாகவே மூன்று மணி முதல் ஐந்து மணிக்குள் விழித்திருப்பவராக இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் திறக்கப் போகிறது. அது ஒரு தெய்வீக சமிக்ஞை. விழித்தெழு என்று பிரபஞ்சம் உங்களை அழைக்கிறது. உன்னுள் இருக்கும் எல்லையற்ற ஆற்றலை வெளிக்கொண் என்று. இதை நீங்கள் உணர்ந்து கொண்டு அதன்படி செயல்பட்டால் உங்கள் வாழ்க்கையில் அமைதி, ஆரோக்கியம், ஆனந்தம், ஆற்றல் அனைத்தும் நிரம்பி வரும். நண்பர்களே, அடுத்த முறை நீங்கள் அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணிக்குள் தானாக விழித்தால் அதை ஒரு சாதாரண நிகழ்வாக நினைக்காதீர்கள். அது உங்கள் ஆன்மா எழும் ஒரு அழைப்பு. வாழ்த்துகிறேன். உங்கள் வாழ்க்கை தெய்வீக ஒளியில் பிரகாசிக்கட்டும். நன்றி.